Good evening teachers. இந்த வீடியோ நம்ம fifth standard science unit term three two thousand twenty four two thousand twenty five தொகுத்தறி மதிப்பீடு summative அசஸ்மெண்ட்டுக்கான answers பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழ்நாட்டில் காணப்படும் கால்நடை இனம் அப்படின்றது காங்கேயம். ஒரு தேன் கூட்டில் நூற்றுக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கும் தேனி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் தேனி. அழிந்து வரும் தாவர வகையில் ஒன்று வந்து குடைமரம். காற்றின் மூலம் பரவும் நோய் காசநோய். காற்று மாசுபாட்டை குறைக்க நாம் பயன்படுத்த வேண்டியது பொது போக்குவரத்து. மாட்டுச்சாணம் ஒரு சிறந்த இயற்கை உரமாகும். ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்கள் அதிகம் காணப்படும் தேசிய பூங்கா வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா காசிரங்கா தேசிய பூங்கா. அடுத்ததாக தமிழ்நாட்டில் காணப்படும் மிக பழமையான பறவைகள் சரணாலயம் வந்து வேடந்தாங்கல். காற்றின் மூலம் நோய் பரவுவதை தடுக்க நாம் முகக்கவசம் அணிய வேண்டும். காச நோய் வந்து காற்றின் மூலம் பரவுகிறது. அடுத்து பறவைகளின் இறகுகள் சரியா தவறா கேட்குறாங்க. பறவைகளின் இறகுகள் மெத்தை தலையணைகள் தயாரிக்க பயன்படுகின்றன, சரி. பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் அழியும் நிலையில் உள்ள விலங்குகளை பாதுகாக்கலாம்னா தவறு. பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் விலங்குகள் வழியே அழியும் நிலைக்கு போகிறதுக்கு ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம். விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்றது சரி. அமிலமழை பொழிவது பயிர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு நல்லதுன்னா கிடையாது, தவறு. தும்மும் போதும் இருமும் போதும் கைக்குட்டையால் வாய் மற்றும் மூக்கை மூடினால் நோய் காற்றினால் நோய் பரவதை தடுக்கலாம், சரி. ஏன்னா நம்முடைய நாசித்துவாரத்திலிருந்து வெளியேறும், வாயிலிருந்து வெளியேறும் வந்து அந்த நீர் திவலைகள் வந்து அதில் நோய் கிருமிகள் இருக்கும், அடுத்தவங்களுக்கு போய் பரவிடும். அடுத்து பொறுத்துக. விலங்கு மற்றும் தாவர கழிவை இயற்கை உரம் சொல்கிறோம். பிராய்லர் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், பிராய்லர் கோழி அப்படின்னு சொல்லிங்களா. இறைச்சிக்காக வளர்க்கப்படும் இந்த வெண்மை நிற கோழி. காற்றாலை எதுக்கு பயன்படுகிறது? மின்சாரம் தயாரிக்க. ஆனைமலை வந்து வன வனவிலங்கு சரணாலயம். காற்றினால் பரவும் நோய்களுக்கு வந்து எது வந்து ஒரு தடுப்பாக இருக்கும்? முகக்கவசம் ஒரு தடுப்பாக இருக்கும். அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. பிரம்மா, கொச்சின், கடக்நாத், கிர். கிர் அப்படிங்கிறதான் வித்தியாசமானது. ராணி தேனி, ஆண் தேனி, பட்டாம்பூச்சி, வேலைக்கார தேனினா பட்டாம்பூச்சி. ம அமிலமலை மண் வளம் குறைதல், ஓசோனில் துளை, உலக வெப்பமயமாதல்ல மண் வளம் குறைதல் தான் வித்தியாசமான ஒன்று. அடுத்ததாக மல்லிகை மலர் அப்படின்றதான் இதுலேயே வித்தியாசமானது. அதுக்கடுத்து பாராகிளைடிங், தொங்கு கிளைடிங், பாய்மர போட்டி, நிலம் தாண்டுதல்லாம் நிலம் தாண்டுதல் தான். மற்ற மூன்றுக்கும் காற்று தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டில் காணப்படும் மாட்டினங்கள் ஏதேனும் மூன்றை எழுதுகன. காங்கேயம், பர்கூர், புலிக்குளம் இன்னும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதை எழுதிக்கொள்ளலாம். காற்று மாசுபடுவதற்கான மூன்று காரணங்கள் யாவைன? தொழிற்சாலை புகைகள், எரிபொருள் எரிக்கப்படுதல். எரிபொருள்கள்னா என்னன்னு தெரியும்னா பெட்ரோல், டீசல்.
அடுத்து வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள், செயற்கை உர பயன்பாடு போன்ற வேளாண்மை செயல்பாடுகளின் காரணமாக காற்று வந்து மாசுபடுகிறது. அடுத்து நீலச்சிலுவை சங்கத்தின் செயல்பாடுகள் யாவைனா ப்ளூ கிராஸ். செல்ல பிராணிகளுக்கு சிகிச்சை அளித்தல், ஆதரவற்ற விலங்குகளுக்கு ஒரு இல்லம் கிடைக்கச் செய்தல், விலங்குகள் வைத்திருப்போருக்கு பொறுப்புணர்வை கற்றுக் கொடுத்தல் ஆகியவை தான் நீலச்சிலுவை சங்கத்தினுடைய முக்கியமான செயல்பாடுகள். காற்றின் மூலம் நோய் பரவுவதை தடுக்க மேற்கொள்ளும் இரண்டு முறைகளை எழுதுக. நிறைய இருக்கு, நம்ம ரெண்டை மட்டும் கேட்குறாங்க. நோய் அறிகுறி உள்ளவருடன் நெருங்கி பழகுதல் கூடாது, தன் சுத்தம் பேண வேண்டும். இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் அணிய வேண்டும் உட்பட பல இருக்கு தடுப்பு முறைகள் இருக்குது. ஆனால் முக்கியமானது இது ரெண்டு தான். செல்ல பிராணிகளை நீ எவ்வாறு பராமரிப்பாய்னா, நான் சரியான நேரத்தில் உணவளிப்பேன், பாதுகாப்பான அந்த நல்ல தங்குமிடம் அமைத்து கொடுப்பேன், அன்புடன் பராமரிப்பேன் அப்படின்ட்டு தடுப்பூசியெல்லாம் போடுவேன். நம்ம இது வேணால் எழுதி கொள்ளலாம். அடுத்து இயற்கை உரம் என்றால் என்ன, அல்ல அதன் வகையில் என்ன? இயற்கை உரம் என்பது உரமாக பயன்படக்கூடிய ஒரு கரிம பொருள் தான் இயற்கை உரம்னு சொல்கிறோம். அது என்னென்ன? மூன்று வகை இருக்குது. விலங்கு எரு, பசுந்தாள் உரம், மக்கிய தொழு உரம் ஆகிய மூன்றும் தான் இயற்கை உரங்கள். அடுத்து வந்து வேலைக்கார தேனியின் பணிகள் எழுதுகனா, வேலைக்கார தேனி வந்து தேன் சேகரிக்கிறது, ப தேன் சேகரிக்கிறது, இளம் தேனீக்களை கவனித்துக் கொள்கிறது, கூட்டை சுத்தப்படுத்துதல் மற்றும் கூட்டை பாதுகாத்தல், கூட்டின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தல் ஆகிய செயல்களை ஆகிய பணிகளை செய்கிறது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பின்வரும் சரணாலயங்களில் பெயர் பெற்ற விலங்குகள் எது எதுனா, களக்காடுல புலி, முதுமலையில் யானை தான் முக்கியமானது, இருந்தாலும் அங்கே புலி சிறுத்தையும் இருக்குது. முண்டந்துறையில் புலிகள், ஆனைமலையில் செந்நாய், காட்டு நாய். வேடந்தாங்கல்ல நிறைய பறவைகள், வலசை பறவைகள் வருது. கரடி வாயன், கரண்டி வாயன், நத்தை கொத்தி நாரை போன்ற பல்வேறு வலசை பறவைகள். அடுத்து காற்றின் பயன்கள் ஐந்தினை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நீர் சுழற்சிக்கு காற்று தேவை. அதாவது நீர் வந்து ஆவியாக மாறி மேகமாகி திருப்பி வந்து மழையாக பொழிந்து இந்த சுழற்சிக்கு வந்து காற்று தேவைப்படுகிறது. விலங்குகள் சுவாசிக்க, நம்ம ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, விலங்குகள் சுவாசிக்க பயன்படுகிறது. காற்றின் மூலம் ஒளி பரவுகிறது. நம்ம பேசுகின்ற ஒளியானது காற்றின் மூலம் தான் பரவுகிறது. தாவரங்களுக்கு எவ்வாறு பயன்படுகிறது? நைட்ரஜன் மூலம் வேரை நிலைநிறுத்த, அடுத்து வந்து இது தயாரிக்க, ஒளிச்சேர்க்கை மூலம் உணவு தயாரிக்க, அடுத்து வந்து சுவாசிக்க, இரவு நேரங்களில் சுவாசிப்பதற்கு பயன்படுகிறது. காற்றாலைகள் மூலம் மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது.